தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் இனி கிளாம்பாக்கத்தில் இருந்து இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். அத்துடன் பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பெங்களூரு மற்றும் கிழக்கு கடற்கரை சாலைகளுக்கு செல்லும் பேருந்துகள் கோயம்பேட்டில் இருந்து இயங்கும் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து அரசு விரைவு பேருந்துகளும் இனி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் என்றும், இனி கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்படாது என்றும் தெரிவித்தார். அதேபோல சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்தின் சார்பில் சென்னையில் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளும் கிளாம்பாக்கத்தில் இருந்து இயக்கப்படும் என்றும், கிளாம்பாக்கத்தில் இருந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு 5 நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும், தாம்பரத்திற்கு 2 நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும், கிண்டிக்கு 3 நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும் இயக்கப்படும் என்றும் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார்.
அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அல்லாத மற்ற 6 போக்குவரத்து கழகங்கள் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி என்ற அந்த 6 அரசு போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கம் வந்து அந்தந்த வழித்தடத்தில் இயங்கும். பொங்கல் வரை இந்த நிலை நீடிக்கும். பொங்கலுக்கு பிறகு அந்த அத்தனை பேருந்துகளும் கிளாம்பாக்கத்திலிருந்து தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு இயக்கப்படும். ஆம்னி பேருந்துகள் இன்றைக்கு இங்கிருந்து தங்களுடைய செயல்பாட்டை துவங்கிவிட்டார்கள். கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து ஏற்கனவே அவர்களுக்கு டிக்கெட் புக்கிங் ஆகியிருக்கின்ற காரணத்தினால் பொங்கல் வரை சென்னை புற நகரத்திலிருந்து இயக்கப்படும் அந்த பேருந்துகள் எல்லாம் பொங்கலுக்கு பிறகு முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து அந்த ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படும். எனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை நாளையிலிருந்தே முழுமையான செயல்பாடு இங்கிருந்து துவங்கும். மாநகர போக்குவரத்து கழகம் நாளை காலையிலிருந்து இங்கிருந்து அனைத்து சென்னை மாநிலத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்படும். அரசு போக்குவரத்து கழகத்தின் மற்ற 6 போக்குவரத்து கழகங்கள் பொங்கல் வரை கிளாம்பாக்கம் வழியாக செல்பவை பொங்கலுக்கு பிறகு முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும். ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்து முழுமையாக இயக்கப்படும்.